விட்டதாக பொய் சாட்சி சொல்லும்படி கூறியவர் தானே இவர்.
ரிஷியே, சற்று நான் சொல்வதை கேளுங்கள்.
தேவையில்லை பிரம்மதேவா. இன்று முதல் பிரபஞ்சத்தில் எந்த வழிபாடும் உங்களுக்கு செய்யக்கூடாது என்று நான் சபிக்கிறேன். பூலோகத்தில் உங்களுக்கென்று ஒரு கோயிலே இருக்காது. நான் வருகிறேன்.
காட்சி இரண்டு. பிருகுமுனிவர் கைலாயமலைக்கு வருகிறார். அங்கு சிவன் மற்றும் பார்வதி சிவதாண்டவம் ஆடிக்கொண்டு இருந்தனர்.
நந்தி தேவனே, நான் பிருகுமுனி வந்துள்ளேன் என்று கூறி சிவனை வரச்சொல் உடனே.
வணக்கம் ரிஷியே, மன்னிக்கவும், அவர் சிவதாண்டவம் ஆடிக்கொண்டிருப்பதால் தற்சமயம் பார்க்க இயலாது. பிறகு வாருங்கள்.
என்னது, நான் யார் என்று தெரியாமல் இப்படி பேசுகிறாய்? உன்னை இப்பொழுது சபிக்கிறேன் பார்.
வேண்டாம் ரிஷியே, வேண்டாம். தாண்டவத்தின் நடுவில் சென்றால் சிவபெருமான் கோபித்துக் கொள்வார் என்றுதான் அப்படி கூறினேன்.
சரி, நான் இப்பொழுது உள்ளே செல்ல வேண்டும். நீ அனுமதிப்பாயா இல்லையா?
ரிஷியே, தாராளமாக செல்லுங்கள்.
ஈசனே, ஈசனே, என்ன நான் வந்து இப்படி சத்தம் போடுகிறேன், உங்கள் காதில் விழவில்லையா? அவ்வளவு மைமறந்து ஆடுகிறீர்களா? ஈசனே!
பிரபு, பிருகுமுனிவர் நம்மை காண வந்திருக்கிறார்.
ஓ, பிருகுமுனிவரா? வாருங்கள் வாருங்கள்.
இந்த மக்களையும் மறந்து எந்நேரமும் உன் மனைவியுடன் மோகம் கொண்டு தாண்டவமாடிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ, தாங்கள் வந்ததை நான் பார்க்கவில்லை.
சாந்தம் அடையுங்கள் ரிஷியே.
உம்மை பார்க்க வந்ததே பாவம் என்று கருதுகிறேன் ஈசனே. உன் அழகினால் உன் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகவும் மும்முரமாக ஆடிக்கொண்டிருக்கிறாய். இன்று முதல் நீ கல்லிங்க வடிவில் வழிபடுவாய் என்று நான் இன்று சபிக்கிறேன்.
காட்சி மூன்று. வைகுண்டத்தில் விஷ்ணுவும் லக்ஷ்மி தேவியும் உரையாடிக் கொண்டிருந்தனர். அங்கு பிருகுமுனிவர் வருகிறார்.
பூமியில் அஜாமிலன் என்ற ஒரு பக்தன் பல பாவங்களை செய்திருந்தான். ஆனால் வாழ்க்கையின் இறுதியில் தங்கள் நாமத்தை நாராயணா என்று உச்சரித்தவுடன் அவனை மோட்சத்திற்கு அனுப்பிவிட்டீர்களே.
ஸ்ரீ, எனது நாமத்தின் சக்தி முழுமையானது. அஜாமிலன் இறக்கும் தருவாயில் நாராயணா என்று சொன்னவுடன் அவனது கடந்த கால கர்மங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டன. ஒருவன் வாழும் வாழ்க்கையை பற்றி கவலை இல்லை. இறுதி காலத்தில் என்னிடத்தில் சரணாகதி அடைவதுதான் முக்கியம்.
கேசவா, மாதவா, நாராயணா, என்ன நான் கூப்பிட்டது அவர் காதில் விழவில்லையா? நான் வந்தது கூட தெரியாமல் இருவரும் பேசிக்கொண்டே இருக்கிறார்களே.
கருணை கடலே, உங்கள் கருணை எல்லையற்றது. எல்லா உயிரினங்களும் உங்களிடம் பக்தியின் எளிமையை புரிந்து கொள்ளட்டும்.
ஸ்ரீ, உனக்கு ஒன்று தெரியுமா? நான் சொல்கிறேன் கேள். உனது அருளே உயிரினங்களை என் பக்கம் திருப்ப அனுமதிக்கும் அதிர்ஷ்டம். நீ இல்லையேல் செழிப்பு இல்லை, ஆன்மீக செல்வம் இல்லை, தெய்வீகத்தை பற்றிய முழுமையான புரிதலும் இல்லை லக்ஷ்மி.
என்னது, இவர்கள் இப்படி பேசிக்கொண்டே இருக்கிறார்களே? திரும்பவும் அழைத்து பார்ப்போம். நாராயணா, நாராயணா! இப்பொழுதும் கவனிக்கவில்லை. என்ன செய்கிறேன் பார். மார்பிலே எட்டி உதைத்தால் தான் தன்னிலைக்கு வருவார் போலும்.
ம்.
பிருகுமுனிவரே, உங்கள் வருகையை நான் கவனிக்கவில்லை என்று வருந்துகிறேன். என்னை மிதித்ததால் உங்கள் பாதம் நொந்ததா?
என்னை அவமதித்தாய். நீ மனிதனாக பிறந்து அனைத்து துன்பங்களையும் அனுபவிப்பாய் என்று நான் சபிக்கிறேன்.
ரிஷியே, என்னை மன்னியுங்கள். என் மார்பு மிகவும் கடினமாகவும் வலுவானதாகவும் இருக்கும். என்னை மிதித்ததால் உங்கள் பாதம் வலித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நான் உங்கள் பாதத்தை பிடித்து விடட்டுமா?
ஆஹா பகவானே, என்னை மன்னியுங்கள். என் ஆணவத்தால் உங்கள் மார்பில் எனது காலால் உதைத்து விட்டேன். எட்டி உதைத்த என் காலை பிடித்து விடுகிறீர்களே. தங்களின் பொறுமையையும் சாந்தத்தையும் கண்டு வியந்தேன் பிரபுவே.
நாதா, என்ன இது? ஆ, எட்டி உதைத்தவரை சபிக்காமல் அவர் காலை பிடித்து விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
தேவி, நீ இங்கு ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இதில் தவறு செய்தது நாம். அதனால் அவரிடம் மன்னிப்பு கேட்பதில் தவறொன்றும் இல்லை தேவி.
உங்களுக்கு வேண்டுமானால் இது சிறு விஷயமாக இருக்கலாம், ஆனால் என்னால் இதை சகித்துக் கொள்ள முடியாது. நான் வருகிறேன்.
தேவி, எங்கு செல்கிறாய் நீ?
இங்கு எனக்கு வாழ இடமில்லை. யாரும் அறியாதபடி நான் என்னை மறைத்துக் கொண்டு வாழ்வேன்.
தேவி, நில்லுங்கள் நில்லுங்கள். தாங்கள் இல்லாமல் விஷ்ணுவிற்கு பலம் குறைந்துவிடும். செல்லாதீர்கள் தேவி, நில்லுங்கள்.
என்னை தடுக்காதே, நான் போகப் போகிறேன்.
பிருகு தேவியே, என் முன்கோபத்தின் அறியாமையால் நான் மகா பாதகம் செய்து விட்டேன். இந்த பிருகு முனிவரை மன்னித்து விடுங்கள்.
ரிஷியே, நீர் செய்த இச்செயலால் மூவுலகமும் ஸ்தம்பித்துவிடும். இனி உங்கள் கோபத்தை குறைத்துக் கொண்டு வாழ்வீராக.
மகாவிஷ்ணுவே, நான் செய்த இந்த பாவச் செயலுக்கு பரிகாரமாக மகாலட்சுமியே எனக்கு மகளாக பிறந்து என் மார்பில் உதைத்து விளையாட வேண்டும் சுவாமி.
ஆஹா, அதி அற்புதம். அப்படியே ஆகட்டும்.
பகவானே, தாங்களே மூன்று தேவர்களில் பெரியவர், சிறந்தவர் மற்றும் சத்வகுணம் கொண்டவர், சாந்தமானவர் என்பதை அறிந்து கொண்டேன். நான் சென்று வருகிறேன் பிரபுவே.
பரந்தாமனை எட்டி உதைத்த தோஷத்தால் பிருகுவின் காலில் இருந்த ஞானக்கண் மறைந்தது. ஆணவம் குறைந்தது. பிருகுமுனிவரின் வேண்டுகோளுக்கிணங்க மகாலட்சுமி அவருக்கு மகளாக பிறந்தார். பார்கவி என்று பெயர் பெற்று விஷ்ணுவை மணந்து கொண்டார். பிரம்மாவும் சிவனும் பிருகுமுனிவர் வந்ததை அலட்சியமாக கவனிக்காமல் அலட்சியமாக இருந்ததால் சாபத்தை பெற்றார்கள். விஷ்ணுவோ சத்துவகுணத்தில் இருந்ததால் மூவரில் முதல்வராக கருதப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. இந்த நாடகத்தை கண்டுகளித்த பக்தர்கள் அனைவருக்கும் T G thirty one Krishnagiri group பக்தர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna. Hari Bol to Krishnagiri team, Hosur team. So excellent performance இருந்தது Matajis and Prabhujis. So well played. Hare Krishna. Thank you all. So session முடிச்சுக்கலாம் நம்ம ப்ரேயர் சொல்லிட்டு. வாஞ்சா கல்பதருபியஸ் கிருபா சிந்து ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த் கி ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் கி ஜெய். குரு மகாராஜ் கி ஜெய். ஹரே.